divorce ஆனதுன்றது பிரச்சனை கிடையாது எங்களுக்குள்ள. ஆனாலும் அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்காங்க.
ரெகுலரா பேசிக்கிறீங்க.
சாரும் சரி, நானும் சரி, விட்டே கொடுக்க மாட்டோம். இந்து படம் ஃபர்ஸ்ட் அவங்க ஹீரோவா பண்ணாங்கல்ல, அப்பதான் ஸ்டார்ட் எங்களுக்கு love.
கரெக்ட். இது
Is a very nice father. பசங்கன்னா உயிர்.
சார் என்னைக்கா பசங்களை பார்க்க இங்க வந்திருக்காங்களா வீட்டுக்கு வந்து?
அவங்க சாப்பாடு ஊட்டி விடுவாங்க, குளிப்பாட்டுவாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க.
ம்ஹும், ம்ஹும்.
ஃபஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஃபோனில் பேசிக்கிறது, பசங்களுக்கு என்ன வேணுமோ கம்யூனிகேட் ரெண்டு பேரும் பண்ணிட்டு தான் டிசைட் பண்ணுவோம்.
பேசிக்கிறது அந்த மாதிரி. பிரபுதேவா சாருடைய அந்த டான்ஸ் ஷோல ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட் ரொம்ப வைரல் ஆச்சு. உங்களுடைய மகன் ரிஷி ராகவேந்திரா அவர்களுடைய நடனம்.
கண்டிப்பாக.
ஒரு அம்மாவா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அதை பார்க்கும்போது?
அப்பா அவங்க பிளட் இல்லை, ஓகே, நானும் தான்.
நீங்களும் தான்.
ரெண்டு பேருமே போக மாட்டாங்க, வெளியில கூட போக மாட்டாங்க. அப்பாட்ட பர்மிஷன் கேட்கணும், அம்மாட்ட கேட்கணும். ரெண்டு பேரும் ஓகே சொல்லலைன்னா போகவே மாட்டாங்க. ஆக்சுவலி நான் வந்து என் பசங்களை வாடி பொடி தான் கூப்பிடுவேன். மூணு ஆம்பளை பிள்ளைங்க எனக்கு. I lost my biggest.
Elder.
நம்மளை பற்றி என்ன தப்பாக பேசினா தானே நம்மளுக்கு கோவம் வரணும். சார் அப்படி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. சார் பண்ணாங்க ஒரு சாங்கு, அடங்காத அசுரன்டா, அதை பார்த்துட்டே இருப்பேன் நான்.
ஆமா, அடங்காத அசுரன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பிரபுதேவா சாருடைய சாங்?
வெண்ணிலவே வெண்ணிலவே அங்கே இருக்கு பாருங்க.
விகடன் வியூவர்ஸ் அனைவருக்கும் ஜினதத்தனின் வணக்கம். மற்றும் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இன்னைக்கு என்னுடைய சிறப்பு விருந்தினர் நடன இயக்குனர், இயக்குனர், நடிகர் பிரபுதேவா அவர்களுடைய முன்னாள் மனைவி ரம்லத் என்கின்ற லதா அவர்கள். இத்தனை வருஷங்கள்ல அவங்க கொடுக்குற முதல் பிரத்யேக பேட்டி இது. மேம் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல பிரபுதேவா சாருடைய அந்த டான்ஸ் ஷோல ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட் ரொம்ப வைரல் ஆச்சு. உங்களுடைய மகன் ரிஷி ராகவேந்திரா அவர்களுடைய நடனம்.
கண்டிப்பா.
அது கிட்டத்தட்ட ஒரு தொடக்க புள்ளி மாதிரி அவரே ஆரம்பிச்சு வச்சாரு. ஸோ ஒரு அம்மாவா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அதை பார்க்கும்போது?
என்ன சொல்றதுன்னு தெரியல, வார்த்தைகளே இல்லை. ஸோ வந்து ரொம்ப ஹாப்பி. என் புள்ள ஆடுறாங்கன்னா அந்த டைமில் என்னால் வர முடியல கொஞ்சம். So I'm not well the time. சூப்பராக பண்ணியிருந்தார்
எந்த வயசுல இருந்து டான்ஸ் கத்துக்கிட்டாரு அவரு?
அவர். இப்போ டூ இயர்ஸாக தான்.
ரெண்டு வருஷமா தான் கத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா பிச்சு உதறாரு.
ஆமாம்.
ஆனா
ஸோ மேபி அப்பா அவங்க பிளட் இல்லை,
நீங்களும் தான்.
ஓகே, நானும் தான். ஸோ அவங்களுக்கே இன்ட்ரெஸ்ட்டு வந்தது, ஆடணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு. அவர் சூப்பராக ஆட ஆரம்பிச்சிட்டார்.
சின்ன வயசுல எப்பயோ சொல்லியிருக்கிறாரா எனக்கும் அந்த மாதிரி டான்ஸ்ல தான் ஆர்வம் ஜாஸ்தி எனக்கு, இது ஜீன்லயே ஊர்ன விஷயம்?
டான்ஸ்னா பிடிக்காதுன்னே சொல்லுவார் அவர்.
அப்படியா?
பெரியவர் ரெண்டு பேருமே டான்ஸ்னா பிடிக்கும்னு சொல்லுவாங்க. சடனாக அவருக்கு வந்துடுச்சு. ஸோ அதுதான்.
அது கேட்டீங்களா என்ன திடீர்னு இவ்வளவு வருஷம் இல்லை இத்தனை வருஷம் கழிச்சு திடீர்னு ஒரு ஆர்வம் உங்களுக்கு வருது?
அம்மா எனக்கு இன்ட்ரெஸ்ட்டுமா வந்துடுச்சு அப்படின்னு சொன்னார். ஸோ நான் அவங்க இஷ்டம் தான், நம்ம இஷ்டம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் ஓகே நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு கற்றுண்டார் அவர்.
நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
<laughs>
<laughs> இல்ல, இல்ல. அம்மாவுமே ஒரு ஒரு நடன கலைஞர் தான் அப்படின்னும்போது எப்பயாவது கேட்டிருக்காரா? இல்ல சொல்லிக் குடுத்துருக்கீங்களா?
அ அந்த கான்செப்டே எங்களுக்குள்ள இல்ல.
பேசிக்கவே மாட்டீங்களா அது ரிலேட்டடாவே?
அப்பாவும் சரி, அம்மாவும் சரி, நாங்க பேசிக்க மாட்டோம் அத பத்தி. ஜென்ரல் டாக் அவ்வளோதான். குழந்தைங்க ஸ்கூலு போறது, வர்றது. அவருக்கா இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ம்ஹ்ம். என்ன வயசாகுது ரிஷிக்கு? என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்ப?
அவருக்கு இருபத்தோரு வயசு ஆகுது.
ஓகே.
ஸோ அவர் வந்து இது முடிச்சுட்டாரு. காலேஜ் முடிச்சுட்டாரு. ஜேர்னலிசம் பண்ணியிருக்காரு அவரு.
ஓ! ஜர்னலிசம் தான். ஓகே.
ஆமா. அது முடிச்சுட்டு இப்போ அவருக்கு ஒரு டான்ஸ் இன்ட்ரெஸ்ட்டு, ஆக்டிங் பண்ணணும் அப்படின்ட்டு, ஹீரோ பண்ணணும்னு நெறைய ஆஃபர் அவருக்கு வந்துட்டுருக்கு. சரி இப்போ வேண்டாம், கொஞ்சம் டைம் எடுக்கட்டும். அவர் கத்துக்கட்டும் எல்லாம் அப்படின்ட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாரு.
ஸோ அப்பா மாரி தான் அவருக்கும் வந்து டான்ஸும் புடிச்சிருக்கு, நடிக்கிறதும் புடிச்சிருக்கு அந்த மாரி.
ஆமா. ரெண்டும் பிடிச்சிருக்கு அவருக்கு.
அ நீங்க அம்மாவா என்ன சொன்னீங்க நீங்க அதுக்கு?
அவரு இஷ்டம் தான்.
அப்படியா?
உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அத நீங்க பண்ணுங்க. நம்ம நம்ம இஷ்டம் வந்து நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ அவங்க இஷ்டம் தான். சாரும் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுதான். நானும் அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுதான்.
உங்களுடைய நண்பர்கள், இல்ல குடும்பத்தில இருக்க எல்லாருமே அவங்கலாம் பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ணாங்க? உங்ககிட்ட என்ன சொன்னாங்க பார்த்துட்டு அந்த வீடியோவ?
அவங்க எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி நைட்லேருந்து ஃபோனு. ஷோ முடிஞ்சதுலேருந்து எனக்கு ஃபுல்லா கால்ஸு. ஐயோ! சூப்பரா ஆடியிருக்காரு, சூப்பர் கிச்சுவா, கிச்சுவா. நாங்க வீட்ல வந்து நிக் நேம்.
ஓகே.
அப்படிதான் அவர கூப்பிடுவோம். அவர் பேர் வந்து ரிஷி ராகவேந்தர் தேவா. ஆ நாங்க வந்து கிச்சுன்னு தான் கூப்பிடுவோம். எல்லாரும் ஃபோன் பண்ணி, கிச்சுவா இப்படி ஆடியிருக்காரு அப்படின்ட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க.
தம்பி என்ன சொன்னாரு அண்ணன் டான்ஸ பார்த்துட்டு?
அவர் எதுவும் பேச மாட்டாரு.
ஏன்?
இல்ல அவருக்கு அந்த cinema சைடுன்றது
சரி ஓகே. பட் அண்ணன் திடீர்னு இந்த மாரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது அப்பாவோட வந்து ஆடியிருக்காங்க.
அது கூட அவரு பேசல.
பேசல எதுவும் சொல்லல அவரு.
அவரு ரொம்ப ஒரு குவைட் பெர்சன்.
ஓகே. பெருசா எங்கேயும்
இவனும் பெரியவரும். அவரு கூட வந்து யார்ட்டயும் ரொம்ப பேச மாட்டாரு. செலக்டிவா தான் பேசுவாரு.
சிங்கிள் பேரண்டிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு ஒரு எல்லாருக்குமே கண்டிப்பா நீங்களுமே அது மிகப்பெரிய சவால தான் நீங்க கடந்து வந்திருக்கீங்க.
It's very difficult. கண்டிப்பா.
அது சக்சஸ்ஃபுல்லா நீங்க ஓவர் கம் பண்ணியிருக்கீங்க நீங்க இப்ப. அந்த தைரியம் எப்படி வந்தது உங்களுக்கு? அந்த ஃபேஸ் எப்படி கடந்து வரணும்? ஏன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும் அது.
It's a God gift. நம்மளுக்கு அது குடுத்ததுனால, நம்ம வந்து கம்யூனிகேட் ஆயிட்டோம்ல நம்மோ. நம்ம குழந்தைங்க அப்படின்ட்டு.
ம்ஹ்ம், ம்.
ஸோ நம்ம அவங்கள வளர்த்து தான ஆகணும். Is a very nice father.
O!
Sir பசங்கன்னா உயிர்.
nice.
ரெண்டு பேருமே.
ரொம்ப அட்டாச்டு.
ரொம்ப அட்டாச்டு. எதுவா இருந்தாலும் இவங்களும் ஷேர் பண்ணுவாங்க. அவங்களும் ஷேர் பண்ணுவாங்க. சாரும் பண்ணுவாங்க. இது மாரி இது பண்றியா? அது பண்றியா? அப்படின்ட்டு பசங்களும் அப்பாட்ட கேட்பாங்க. அவங்களும் பசங்ககிட்ட கேட்பாங்க. எங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அவங்க டிசைட் பண்ணுவாங்க.
ஏன்னா வெளிய எங்க பேசினாலுமே பிரபுதேவா சாருமே கூட அத மென்ஷன் பண்றாங்க. பைய பசங்கன்னா எனக்கு ரொம்ப உயிரு. எங்க போனாலுமே அவனுங்க அவனுங்களோட அந்த அட்டாச்மென்ட் ரொம்ப ஜாஸ்தி எனக்கு அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு நெறைய இடங்கள்ல.
ஆமா. பசங்கன்னா உயிர் அவருக்கு. ஆமா.
அ.
கண்டிப்பா. சாருக்கு வந்து பசங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அவங்க சாப்பாடு ஊட்டி விடுவாங்க, குளிப்பாட்டுவாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க பசங்களுக்கு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அவ்ளோ அட்டாச்டா இருப்பாங்க.
அது இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு. அது அந்த பசங்க நல்லா தோளுக்கு மேல வளர்ந்தா கூட வந்துட்டு இருபது வயசு மேல ஆயிடுச்சு.
கண்டிப்பா. ஆமா. வளர்ந்தா கூட ஆமா. கண்டிப்பா தொடர்ந்துட்டு இருக்கு.
அ.
ஃப்ரெண்ட்லியா, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன இஷ்டமோ அதுதான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடிக்காத விஷயம் பண்ண மாட்டாங்க.
ஓ! அம்மா கிட்ட எப்படி பசங்க?
சார்.
ஃப்ரெண்ட்லியா இல்ல எப்படி?
ம். பயங்கரம் க்ளோஸ்.
இன்னும் ஜாஸ்தியா? அ.
ரொம்ப க்ளோஸ். கண்டிப்பா.
பசங்க வந்து அம்மா கிட்ட ரொம்ப அட்டாச்டா இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
பொண்ணுங்க இப்ப அப்பா கிட்ட அட்டாச்டா இருப்பாங்க. உங்க வீட்ல ரெண்டுமே பசங்க உங்களுக்கு?
ரெண்டு பேர்கிட்டயும் அட்டாச்டா இருப்பாங்க.
ஓகே.
நான் இன்னும் கொஞ்சம் க்ளோஸு.
இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்.
ஆமா. அது மாரி பாப்பா வருவான், போவான். நான் ஆக்சுவலி நான் வந்து என் பசங்கள வாடி போடின்னு தான் கூப்பிடுவேன்.
அப்படியா? அது என்ன காரணம் அதுக்கு?
தெரியல. மூணும் ஆம்பள பிள்ளைங்க எனக்கு. I lost my bigger son, you know that.
ah elder one ஆமா.
So அதனால இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அட்டாச்டு. சின்னவரு ரொம்ப க்ளோஸ் என்ட்ட.
எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவாங்க. எல்லா விஷயங்களுமே ஸ்கூல்ல நடக்கிறது, காலேஜ் நடக்கிறது.
என்ன போற என்ன ப இப்ப கூட ஃபோன் பண்ணி அவர் என்ட்ட வந்து, அம்மா நான் இது பண்ணிட்டா, இங்க போட்டா, வரட்டா அப்படின்னு தான் கே ரெண்டு பேருமே கேட்பாங்க.
ம்ஹ்ம், ம், ம்.
ஸோ அந்த அவ்ளோ அட்டாச்டு. அவங்க அப்பாட்டயும் சொல்லிடுவாங்க. அப்பா நான் இங்க போறேன், வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால பயங்கர க்ளோஸ்டு.
நீங்க இடையில வந்து காட்ஸ் கிஃப்ட்ன்னு சொன்னீங்க. இது மாதிரி சிங்கிள் பேரண்டிங் ஓவர் கம் பண்ணி வரது வந்து சக்சஸ்ஃபுல்லா ஓவர் கம் பண்ணி வந்தோம்னா, அது காட்ஸ் கிஃப்ட்ன்னு சொன்னீங்க.
கண்டிப்பா. ஆமா.
இப்ப இது யாருமே விரும்பி ஏத்துக்கிறது கிடையாது. இந்த சிங்கிள் பேரண்டிங்ன்றது அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த சமூகத்துல பெண்களுக்கு வந்து அது அது வந்து தள்ளப்படுறோம் அப்படின்ற சூழ்நிலை தான் இருக்கு இல்லைங்களா? இப்ப அதுலருந்து வெளிய வரணும்னா வந்து நமக்கு நெறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாருமே அதுல எப்படியாவது வெளிய வரணும். மனசங்கடம் நெறைய இருக்கும். அதுக்கு சில பேருக்கு வந்து சுத்தி இருக்கிற நண்பர்களோ, இல்ல குடும்பத்தில இருக்கிறவங்க இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்க லைஃப்ல அ யார் அப்படி உங்களுக்கு உதவுனாங்க அந்த மாரி சூழ்நிலையில? நீங்க எப்படி வெளிய வந்தீங்க?
வெளில வர்றதுன்றது ஒண்ணும் இல்ல. நம்ம அடாப்ட் பண்ணிட்டோம்.
ஏத்துக்கிட்டு இருக்கிறது. ஆ அடாப்ட் பண்ணிக்கிறது. ஆ அதான் கேட்டேன்.
ஆ ஏத்துக்கிட்டோம் நம்ம. இதுதான் நம்ம லைஃப் இப்படிதான். இப்போ நான் வந்து என் பிள்ளைங்கள நான் பார்த்தாகணும். அந்த மாரி அடாப்ட் பண்ணிக்கிட்டேன். வேற ஒண்ணும் கிடையாது.
ஏன்னா நெறைய பேர் வந்து மனம்
ஏன்னா சாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட். divorce ஆனதுன்றது பிரச்சனை கிடையாது எங்களுக்குள்ள. ஆனாலும் அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்காங்க.
ரெகுலரா பேசிக்கிறீங்க. ஓ! நைஸ்.
சார் இருக்காங்க.
ஒரு ஃபிரெண்ட்ஸ்ன்னு சொல்லலாமா அப்படின்னா? ரெண்டு பேரும் நல்ல ஃபிரெண்ட்ஸ் அந்த மாரி இருக்கீங்க சொல்லி.
ஆ சொல்லலாம். அவங்க எந்த விஷயமா இருந்தாலும் பசங்கள பத்தி நாங்க பேசணும்னா, ஃபர்ஸ்ட்டு நாங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு, அப்புறம் தான் பசங்களுக்கு அத வந்து நாங்க கன்வே பண்ணுவோம்.
இப்ப இருக்கிற காலத்துல நெறைய பேர் இத நம்ம பார்க்க முடியுது. நம்ம ரெண்டு பேருக்கு ஒத்து வரோம். ஆனா பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு நல்ல அப்பா, அம்மாவா இருக்கணும். அப்படி எல்லா விஷயத்திலயும் நம்ம அது முன்னிருந்து நடத்தணும் அப்படின்னா, சமீபத்தில கூட அ பிரகாஷ் ராஜ் சாருமே கூட அப்படிதான்.
கண்டிப்பா. ஆமா.
லலிதாகுமாரி மேம் ரெண்டு பேருமே அந்த மாரி தான் பிள்ளைகளுக்காகன்னு இருக்காங்க.
ஆமா.
அவங்க பிரிஞ்சாலுமே கூட. அந்த மாரி இந்த மெச்சூரிட்டி லெவல் வர்றதுக்கு எந்த விஷயம் உங்கள தள்ளுச்சுன்னு சொல்லலாம்? அதாவது வந்து கரெக்ட்டா இந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு மெச்சூரிட்டி லெவல் வேணும்ல.
தள்ளுச்சுன்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு லைஃப்ல இது நடந்துருச்சு அப்படின்னா, அதை ஏத்துக்கிற பக்குவம் நம்மளுக்கு இருக்கணும்.
அந்த பக்குவம் எப்படி வந்ததுன்னு தான் கேட்கிறேன் நான். இப்ப நடந்துருச்சு. இப்ப நெறைய பேருக்கு அந்த அ அந்த கோவம் இல்லன்னா அந்த நடந்த விஷயங்கள் கசப்பான விஷயங்கள் ம மனசுல இருந்தே இருக்கும்.
இப்போ நம்மள பத்தி என்ன தப்பா பேசினா தானே நம்மளுக்கு கோவம் வரணும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
சார் அப்படி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஒரு வார்த்தை கூட என்ன பேச மாட்டாங்க. ஏதோ சம்திங் ஹேப்பன்ட். அப்ப எதுக்கு நான் வந்து தப்பா பேசணும்? ஏதோ சொல்லணும் அவங்கள பத்தி.
சோ அந்த பக்குவம் ரெண்டு பேருக்குமே அத விட்டு விட்டு குடுக்காம இருக்கிறது.
இல்ல? ரெண்டு பேருக்குமே.
ஆ.
கண்டிப்பா. சாரும் சரி, நானும் சரி. இந்த இது விட்டே குடுக்க மாட்டோம். பசங்க கிட்ட கூட விட்டு குடுக்க மாட்டோம்.
நீங்க பேசும்போது பிரபுதேவா சார் விட்டு தந்து பேச மாட்டீங்க பசங்ககிட்ட எப்பவுமே பேசும்போது. அவர
இப்ப நம்ம பேசுறோம்னா, இப்போ பசங்கள பத்தி நான் பேசுறேன்னா, சார்கிட்ட நான் கன்வே பண்ணி தான் ஆகணும். எந்த விஷயமா இருந்தாலும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பாப்பாங்கள இது பண்றேன், நான் அவ வந்து இது பண்றா, அது பண்றா அப்படின்னு சொல்லுவேன் நான். பட் அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு, அவங்கள வந்து இது பண்ணாதடி, இது பண்ணுடி அப்படின்னு சொல்லுவாங்க.
சாருமே அப்படிதான் கூப்பிடுவாங்களா? அப்படிதான் பாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆமா. பாப்பா தான் பாப்பா தான் கூப்பிடுவாங்க. அந்த சின்ன பாப்பா வந்து இன்னும் குழந்தை அது.
புதுசா இருக்குது இது. டுவெல்த் படிக்கிற பையன சொல்றீங்க.
Is going to twelfth finish பண்றான் ஆல்மோஸ்ட் இந்த மந்த்து. பட் ஆனாலும் அப்போ நம்மளுக்கு பொறந்த குழந்தை தான். வாடி போடி அப்படிதான்.
அப்படிதான் இருக்கு.
ஆமா.
இல்ல
பாப்பா அப்படிதான் கூப்பிடுவோம். நல்ல விஷயம்.
இல்ல இதுவே இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. பாப்பான்னு கூப்பிடுறது முதல்ல பசங்கள அப்படின்னு.
ஆமா. பாப்பா தான். வேற என்ன?
உங்க கடைக்குட்டிய பத்தி சொல்லுங்க. அவரு அவரு அவரோட வயசு, அவர் என்ன பண்றாரு?
கடைக்குட்டி சிங்கம்.
அவர் பேரு?
அவர் வந்து டுவெல்த்து முடிக்க போறாரு. டுவெல்த்து முடிச்சுட்டு அவர் வந்து நீட் பண்ண போறாரு.
டாக்டர். <laughs> ஓகே.
பெட்டு. He likes pet. அதனால அது முடிச்சுட்டு அவர் ஃபாரின் போகலான் இருக்கார். அப்ராட் எனி பிளேஸ், யூகேவோ இல்லை யூஎஸ்ஏ அந்த மாதிரி அவர் போகலான் இருக்கார்.
அ அவர் கேட்டிருக்கீங்களா? டான்ஸ்ல அவருக்கு ஏதாவது ஆர்வம் இருக்கா? இல்ல பார்க்கிறதோட சரியா?
பார்க்கவே மாட்டார்.
ஓ! பார்க்கறதே இல்லையா?
நான் பார்த்தா தான் எதுனா மூவி பார்ப்பார் என் கூட கொஞ்சம். அவர் அந்த இந்த இங்கிலீஷ் சீரீஸு, மூவிஸ் அந்த மாதிரி தான் பார்ப்பார்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அவர் ரொம்ப பார்ப்பாரு செலக்டிவாக. என் கூட உக்காந்துட்டு அம்மா என்ன பார்க்குறாங்களோ அது பார்ப்பார் அவர். இல்லை அவங்க அப்பா கூட பார்ப்பாங்க. மற்றபடி அவருக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸ்டடீஸ் சின்னவர்.
அவ்வளோதான். சோ cinema குடும்பத்திலேருந்து வந்துட்டு அதுல பெரிய ஆர்வம் இல்ல.
ஆமாம், வந்துட்டு ஆமாம், அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
போறது உண்டா? படத்துக்குலாம் மூணு பேரும் சேர்ந்து போறது. நீங்க பசங்க ரெண்டு பேரும் அப்படிலாம் போறது உண்டா அது மாரி?
போயிருக்கோம் சின்னப்போ. இப்போ அவர் ஃப்ரெண்ட்ஸோட டீனேஜ் வந்துட்டாங்க எல்லா கேங்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா. கேங் கேங்கா போயிருவாங்க எல்லாரும்.
அவர் அதுவும் ரெண்டு பேருமே போக மாட்டாங்க, வெளியில கூட போக மாட்டாங்க. Very rare. அம்மா இந்த மாதிரி நான் போட்டேன் அம்மா, அப்புறம் அம்மாட்ட அப்பாட்ட பர்மிஷன் கேட்கணும், அம்மாட்ட கேட்கணும்.
ஓ! ரெண்டு பேர்கிட்டயுமே கேட்பாங்க.
ரெண்டு பேர்ட்டையும் கேட்பாங்க.
ஓ!
ரெண்டு பேரும் ஓகே சொல்லலைன்னா போகவே மாட்டாங்க.
இது எப்பவுமே எல்லா விஷயத்தையுமே அந்த மியூச்சுவலா கேட்கறது உண்டு போயிட்டு ரெண்டு பேர்கிட்டயுமே கேட்கறது.
எப்பவுமே எல் எல்லாம் யூஸ்வலாக எல்லா விஷயத்துக்கும் அம்மாக்கு அப்பாவுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பாங்க அவங்க.
எந்த வேலை செய்யறதா இருந்தாலுமே.
அந்த எதுவாக செய்கிறதா இருந்தாலும்.
உங்களோட கடைக்குட்டிய பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. அவருடைய பெயர நீங்களே சொல்லிடுங்க.
ajith தேவா.
ஆதித் ஆதித்.
ஆடிட். ஏஏடிஐடி.
யார் வச்ச பேரு? நீங்களா? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
இல்லை இல்லை, ஆதித் வந்து சூரியன் உதயமாகறதில்ல ஆதித், அதனால அவருக்கு அந்த பேரை வச்சது.
ஆதித்யா. ஆமா. ஆ.
ரிஷிக்கும் நான் அந்த பேர் வச்சேன்.
நீங்க தான் பேர் வச்சீங்க. ரிஷி ராகவேந்திரா அப்படின்னு சொல்லி.
ஆமா, ரிஷி ரிஷி தான் வச்சார்.
இப்ப ரிஷி ராகவே
ரிஷி ராகவேந்தர் தேவா, ராகவேந்தர் தேவா வந்து சார் வச்சாங்க சேர்த்து.
ஓகே, ஓகே, ஓகே. Aadith வந்து பெருசா படங்கள், cinema இன்ட்ரெஸ்ட் இல்லன்னு சொன்னீங்க. பட் அப்பாவோட சாங்ஸ் எது ரொம்ப
அவர் வந்து அவர் படங்கள் இன்ட்ரெஸ்ட்டு, பட் தமிழ் மூவிஸ் பார்க்க மாட்டார்.
தமிழ் படங்கள்.
என் கூட மட்டும்தான் பார்ப்பார்.
என்னென்ன படங்கள் அப்படி நீங்க அவர பார்க்க வைப்பீங்க?
நான் வந்து செலக்டிவாக பார்ப்பேன். சில மூவிஸ் எல்லாம் பார்த்தேன்னா ஒரு மாதம் ஒரு படம் பார்த்துட்டு இருப்பேன் நான்.
ஒரு மாசம் வச்சு அந்த ஒரு ஒரு
ஒரே படத்தை ஒரு மாதம் வச்சு பார்ப்பேன்.
தமிழ்ல அப்படி ஏதாவது அப்படி படங்கள் அத நீங்க பார்க்க வச்சது சமீபத்துல?
தமிழ் படம் வந்து ராட்சசன், அதுதான்.
ம் சொல்லுங்க. பார்த்தீங்களா? சொன்ன அந்த படம் ஞாபகம்.
அது ஒரு ஒன் மந்த்தாக பார்த்து டெய்லி நைட் நான் என் கூட உட்காந்து அவரும் பார்ப்பார்.
ஒன் மந்த்தா பார்த்தாரா? நீங்களா? இப்ப ரிப்பீட் பார்த்துட்டே இருப்பீங்களா?
ரிப்பீட்
இது புதுசா ஒரு மாரி இருக்கே இது. இல்ல அது வேற சைக்கோ கொலைகார படமாச்சே அது. எப்படி என்ன மாரி ஃபீல்?
ரிப்பீட்.
பார்ப்பீங்க. ஒரு படம் ரொம்ப புடிச்சுதா திருப்பி பார்த்துட்டே இருப்பீங்களா நீங்க?
அதே மாதிரி சாங்ஸ் சாங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது பார்த்துட்டு இருப்பேன். இப்போ லாஸ்ட்டாக லேட்டஸ்ட்டாக ஒரு dhanush சார் வந்ததில் சார் பண்ணாங்க ஒரு சாங்கு, அடங்காத அசுரன்தான், that's it, அந்த சாங்கு அதை பார்த்துட்டே இருப்பேன் நான்.
ஆமா. அடங்காத அசுரன். ஐயோ சாரி. ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ ரொம்ப எனக்கு சாங்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
இப்ப பசங்களுக்கு வந்து அப்படி இப்ப ரெண்டு பேருக்குமே வச்சுக்கோங்களேன். நீங்க ரிஷி ஆகட்டும், இல்ல ஆதித் ஆகட்டும். பிரபுதேவா சாரோட படங்கள் இல்ல பாடல்கள் எது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு? ரொம்ப விரும்பி பார்க்கிறதுனா?
இது வரைக்கும் அவங்க எதுவும் விரும்பி பார்த்ததே இல்லை,
அப்படியா சொன்னது இல்லையா எதுவும்? அவங்க அப்பா கிட்டயே சொல்ல மாட்டாங்களா எதுவும்? இது நல்லா இருக்கு.
சொல்ல மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு
இந்தியன் மைக்கேல் ஜாக்சன் அவரு. அவர போய் என்ன நாங்கலாம் அப்படி கிடக்குறோம் அவர் பாட்ட பார்த்துட்டு.
அதுதான் இப்போதான் இப்போதான் பெரியவர் வந்து பார்த்துட்டு அவர் அப்பா ஆடுறாரு நம்ம ஆடணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட். ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் டூ இயர்ஸாக தான் அவர் டான்ஸ் கற்றுட்டு இருக்காரு. சின்னவர் சுத்தம்
இல்ல இப்ப சாங்ஸ டிவில பார்க்கும்போது சொல்றேன்.
பார்த்தா கூட அவங்க வந்து ஒரு ரியாக்ஷனும் வராது. சின்னவரும் சரி பெரியவரும் சரி.
இல்ல வைரமுத்து சார் எழுதியிருக்கிறாரு. அத வந்து எலும்புகள் இல்லாமல் வாங்கி வந்த தேகம் இது. ரப்பர் போல சொன்னபடி துள்ளுதப்பான்னு.
ஆமா,
அப்படி அப்படி ஆடுறவரோட ரெண்டு பசங்க வந்து அப்பா பாட்டு ரொம்ப விரும்பிலாம் பார்க்க மாட்டாங்க.
ரொம்ப ஃப்ளெக்சிபிள் ரெண்டு பேருமே.
அவங்களோட.
சின்னவர் வந்து சப்பியா இருப்பாரு, ஆனா ஃப்ளெக்சிபிள், ஆனா இன்ட்ரெஸ்ட் கிடையாது,
டான்ஸ்ல கிடையாது. பாட்டு பார்க்கறதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
எதுவுமே கிடையாது. அவர் பார்ப்பாரு சீரீஸு, ஏதோ செலக்டிவ் மூவிஸ் அந்த மாதிரி. ஹாரர் மூவி வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கும் அவருக்கும் சின்னவருக்கும்.
சோ அது நெறைய பார்ப்பீங்க.
அது நாங்கள் நிறைய பார்ப்போம்.
நீங்க இப்ப பசங்களது ஓகே. இப்ப கூட ரிஷி வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்பா பாடல்கள் எல்லாமே இந்த ஒன்று, ரெண்டு வருஷமா சொல்லலாம்.
ஆமாம்,
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பிரபுதேவா சாருடைய சாங்ஸ்?
வெண்ணிலவே வெண்ணிலவே
அப்படியா? டக்குன்னு வந்துருச்சே மின்சார கனவு. நேஷனல் அவார்ட் வாங்குனாரு அந்த பாட்டுக்கு இல்ல?
அது லக்ஷயா அங்கே இருக்கு பாருங்க வேர்டு,
லக்ஷ்யா மே ஐசா கியூ சாங் வந்துட்டு மே ஐசா கியூ அந்த சாங்.
ரித்திக் ரோஷன். ஆ மேசாக்கியம் அந்த சாங்கு செம்மையாக இருக்கும் அது.
சரியான கொரியோகிராஃபி அது ரெண்டுமே அது.
ஸோ எனக்கு இந்த ரெண்டு சாங் என்னோட ஃபேவரட். விஐபியில் ஒரு சாங் இருக்குது, மின்னலர் கோடி,
அந்த சாங் சொல்றீங்க.
அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட இந்து.
இந்து.
இந்து படம் ஃபர்ஸ்ட் அவங்க ஹீரோவா பண்ணாங்கல்ல.
கரெக்ட். தொண்ணூத்தி நாலு அந்த காலகட்டம் நீங்க காதலிச்சிட்டு இருந்தீங்களா?
இல்ல நைன்டி அப்பதான் ஸ்டார்ட் எங்களுக்கு லவ்.
நைன்டி ஃபோர் அது வந்தது. ஓ!
<laughs> இந்து ஆமா.
இந்து அவர் நடிச்சிட்டு இருக்கும் போதா? அதுல எல்லா பாட்டுமே பெரிய ஹிட் ஆச்சு அதுல இல்லையா? அதுல லக்கடி அ
இந்த ஒரு சாங் இருக்கு. அந்த சாங் தான். அது நல்லாயிருக்கும். ஒய்எம்சிஏல வந்து ஷூட் பண்ணது அது. ஸோ அது பிடிக்கும் எனக்கு.
மியூச்சுவலா இருக்கீங்க ரெண்டு பேருமே. நீங்களும் சரி, பிரபுதேவா சாருமே சரி, பசங்க விஷயத்துல ரொம்ப ரொம்ப மியூச்சுவலா இருக்கீங்க.
கண்டிப்பா.
ரெண்டு பேருமோட ரெண்டு பேரும் தாட்ட கேட்டுட்டு தான் வந்து நீங்க பசங்களும் முடிவு எடுக்கிறாங்க எல்லா விஷயங்களுமே உங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு.
ஆமா. ஆமாமா.
அப்படி இருக்கும்போது நீங்க நாலு பேரும் எப்பயாவது சந்திக்கிறது, போறது அப்படி உண்டா ஏதாவது? இப்ப நீங்க சொன்னீங்களே அப்படி ஏதாவது?
நான் போறதுன்னா கோயிலுக்கு தான் நெறைய போவேன்.
சார் வ வந்திருக்காங்களா அப்படி கேட்கிறேன்.
போயிருக்கோம். அப்போ. இப்போ போறதில்ல.
ம், ம்.
ஒன்லி டாக்கிங் தான். பேசுறது மட்டும் தான்.
ஃபோன்ல பேசிக்கிறது அந்த மாரி.
ஃபோன்ல பேசிக்கிறது. பசங்களுக்கு என்ன வேணுமோ கம்யூனிகேட் ரெண்டு பேரும் பண்ணிட்டு தான் டிசைட் பண்ணுவோம்.
இங்க சார் இப்ப சென்னைக்கு வரும்போது வந்துட்டு போய் பசங்க பார்ப்பாங்களா போயிட்டு சார் அப்படி அவர் வீட்ல போய் அங்க?
பெரியவன் கார் ஓட்டுவாரு. அவர் கார் எடுத்துன்னு போயிடுவாரு.
அப்பா பார்க்க போயிருவாரு டைரக்ட்டா.
ஆமா, போயிடுவாரு.
சார் என்னைக்காவது பசங்கள பார்க்க இங்க வந்திருக்காங்களா? வீட்டுக்கு வந்திருக்காங்களா?
ம். வந்து ட்ராப் பண்ணிட்டு போவாங்க. பிக்கப் பண்ணிட்டு போவாங்க.
ஓ!
வருவாங்க.